Hi, I am Shankari, Sanmitha Fashions, Vengaivasal, Chennai. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆலியா கட் டாப் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஆலியா கட் பத்தி நான் சில வார்த்தைகள் சொல்றேன். என்னன்னா ஆலியா கட்டுங்கிறது வந்து யோக் பார்ட் தனியாவும் நம்மளோட ஸ்கர்ட் பார்ட் தனியாவும் அட்டாச் பண்றதுதான். அது ஏ ஷேப்ல இருக்கும், ஏ ஷேப்ல அட்டாச் பண்ணுவோம். பாடி பார்ட் வந்து டைட்டாவும் நம்மளுக்கு அந்த பாடி பார்ட்டு கீழே வர்ற ஸ்கர்ட் இருக்கு இல்லையா, அது வந்து லூஸாவும் நம்ம கொடுக்கறதுக்குனாலதான் அது வந்து ஆலியா கட்டுன்னு சொல்லுவோம். இது ஆலியா பட் வந்து அதிகமா யூஸ் பண்ணதுனால அவங்க பேரோட சேர்த்து ஆலியா கட் டாப் அப்படின்ற மாதிரி வந்துச்சு. ஓகேவா? இப்போ அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா டிரா பண்ணிருப்பேன். இதுல வந்து we neck தான் நம்ம கொடுப்போம். ஓகேவா? We neck கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்லைட்டா அந்த மாதிரி இந்த மாதிரியும் நீங்க கொடுத்துக்கலாம். கொஞ்சம் ஷேப் வேணும் அப்படின்னா. நான் இன்னைக்கு கொடுக்க போறது வந்து we neck தான் கொடுக்க போறேன். ஸோ இது யோக் பார்ட்டு, இது வந்து ஸ்கர்ட் பார்ட். இது ரெண்டத்தையும் அட்டாச் பண்ணி தான் நம்ம வந்து ஆலியா கட் டாப் வந்து பண்ணுவோம். இதே மேக்ஸியா வேணும் அப்படின்னா நம்ம லென்த் ஜாஸ்தியா வச்சுக்கணும். டாப்பா வேணும்னா லென்த் கம்மியா வச்சுக்கணும். அது மட்டும்தான் மேக்ஸிக்கும் நம்மளோட டாப்புக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். மேக்ஸியை வந்துட்டு நம்ம லெக்கினோட பேர் பண்ணிக்கலாம், வேற ஜீன்ஸ் அந்த மாதிரி பேர் பண்ணிக்கலாம். ஆனா நீங்க ஜீன்ஸ்க்கு வந்து ரெண்டையுமே போடலாம், லாங்கும் போடலாம், ஷார்ட் டாப்பும் போடலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து ஜீன்ஸ்க்கு போட போற டாப் தான் பார்க்க போறோம். அதை எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும், எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ நான் இவங்களுக்கு தான் வந்து மெஷர்மெண்ட் பண்ண போறேன் நம்மளோட டாப்புக்கு. வாங்க எப்படி மெஷர்மெண்ட் பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபுல் லென்த் எடுக்கணும். ஃபுல் லென்த் எடுக்கிறதுக்கு நான் இவங்களை அப்படியே திருப்பிக்கிறேன். திரும்படா. ஸோ ஷோல்டர் ஸ்ட்ரைட்டா பாருங்க, நேரா நில்லுங்க. ஓகே. ஷோல்டர்ல இருந்து உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு லென்த்துக்கு வந்து நீங்க எடுத்துக்கோங்க. நான் இந்த இவங்களோட டிஷர்ட் அளவுக்கு தான் நான் மெஷர் பண்ண போறேன். அவங்களுக்கு 15.25 நேரம் நில்லுமா. ஸோ 15.5 வந்து அவங்களோட ஃபுல் லென்த். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டர் மெஷர்மெண்ட் பண்ணிடுவோம். ஸ்ட்ரைட்டா நிக்கணும் கரெக்டா. அவங்களோட ஷோல்டர் பாயிண்ட்ல இருந்து அடுத்த ஷோல்டர் பாயிண்ட் எப்பயும் போல நம்ம எப்படி பிளவுஸ்க்கு இதுக்கு எல்லாமே அளப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் உங்களுக்கு 10 இன்ச்சஸ் வந்து வருது. ஸோ 10 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. ஸோ நீங்க யாருக்கு மெஷர் பண்றீங்களோ உங்களுக்கு என்ன மெஷர்மெண்ட் வருதோ அதை நீங்க மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து ஹிப் ரவுண்டா ஃபர்ஸ்ட் வித் எடுத்துருவோம். கையை அவங்கள தூக்க சொல்லிட்டு நல்லா அவங்க கொஞ்சம் லூஸாவே எடுத்துக்கோங்க. கை கீழே போடுறான், ஒரு ஃபிங்கர் உள்ள விட்டு எடுங்க. டாப்புக்குங்கிறப்போ நம்ம ஒரு ஃபிங்கர் உள்ள விட்டு எடுக்கணும். பிளவுஸ்னா தான் நம்ம வந்து டைட்டா எடுக்கணும். டாப் வந்து கொஞ்சம் லூஸா தான் நம்ம எடுக்கணும். ஸோ இவங்களோட மெஷர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா 21.
இது 21. ஓகேங்களா? அதுக்கப்புறமா ஆம்கோல் கை மேலே தூக்கிட்டு கை கீழே போடுறான். இந்த மாதிரி சுத்திட்டு எடுங்க, ஃப்ரீயாக விடுங்க. ஸோ இவங்களோட ஆம்கோல் வந்து 10 inches. Next hip round. இதுவும் கொஞ்சம் நம்ம ஒரு ஃபிங்கரை உள்ள விட்டுங்க பாருங்க. இந்த மாதிரி ரெண்டு ஃபிங்கரை வந்து நீங்க உள்ள விட்டுட்டு தான் அந்த பக்கத்துல வந்து பண்ணிட்டு இப்படிதான் நம்ம எடுக்கணும். ஸோ அவங்க குழந்தைங்கன்றதுனால ஒரே மாதிரி தான் வரும். பெரியவங்களுக்கு எடுக்கிறோம்னா தான் மாறி வரும். ஸோ இவங்களுக்கு வித்தும் ஹிப் ரவுண்டும் சேமா தான் வந்திருக்கு, டிஃப்ரென்ஸ் இல்லை. ஓகேங்களா? ஏன்னா இவங்களுக்கு எதுவும் நம்மளுக்கு ஃப்ரண்ட்ல எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால ஒரே மாதிரி மெஷர்மெண்ட் வரும். இதே பெரிய பசங்களுக்கு எடுக்கிறாங்க, இல்ல இப்போ காலேஜ் படிக்கிற பொண்ணு, அந்த மாதிரி அடுத்தடுத்து நம்ம டாப் பண்றோம் அப்படின்னா, இப்போ என் சைஸ்க்கு அந்த மாதிரி எல்லாம் எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா செஸ்டும் ஹிப்பும் வேற வேற தான் வரும். நீங்க அந்த மெஷர்மெண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்லீவ், நான் இன்னைக்கு இவங்களுக்கு வந்துட்டு கேப் ஸ்லீவ் மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால நான் 4 இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். கேப் ஸ்லீவ் வைப்பேன், அப்படி இல்லை அப்படின்னா பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் வைப்பேன். ஸோ நம்ம கட் பண்ணது போக மிச்ச ஃபேப்ரிக் எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து நான் மாற்றிப்பேன். ஸோ 4 இன்ச்சஸ் நான் எடுத்துக்கிறேன். அவங்களோட ரவுண்ட் வந்து 7 இன்ச்சஸ். ஸோ இப்போ நம்ம மெஷர்மெண்ட் எடுத்தாச்சு. ஸோ இந்த மெஷர்மெண்ட்டை வச்சு எப்படி கால்குலேட் பண்ணி ஃபேப்ரிக்ல கட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் வந்து போர்டில் உங்களுக்கு எப்படி கட் பண்ணுன்றதை டீட்டெயிலாக சொல்லிடுறேன். நீங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நம்ம இப்போ பேட்டர்ன் எப்படி போடணுன்றதை பார்த்தோம்ல, அதை வந்து ஃபேப்ரிக்ல எப்படி கட் பண்ணலான்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம யோக் பார்ட்டுக்கு நான் 4ஆ மடிச்சு போட்டிருக்கேன். ஃபேப்ரிக் மிச்சப்படுத்துறதுக்காக நான் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? ஸோ மொத்தம் 4 பீஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு செக் பண்ணிட்டு நீங்க இந்த மாதிரி மடிச்சு போட்டுக்கோங்க. மடிச்சு போட்டு என்னோட யோக் லென்த்துக்கு நான் மடிச்சு போட்டுட்டேன். என்னோட ஃபுல் நான் எவ்வளோ யோக் வைக்க போறேனோ சீம் அலவன்சஸோட சேர்த்து நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். ஸோ 8.75 இன்ச் வந்து நான் வச்சிருக்கேன் என்னோட யோக் லென்த் வந்து. ஏன்னா இங்கே ஃபேப்ரிக் அப் அண்ட் டவுனாக இருக்கிறதுனால நான் கட் பண்ணிடுவேன். 8.5 இன்ச் தான் எடுக்க போறேன். ஓகேவா? ஸோ சீம் அலவன்சஸோட சேர்த்து அதுக்கப்புறமா வித்து எப்பயும் போல நம்ம மார்க் பண்ணுவோம் இல்லையா, அந்த வித்து நான் மார்க் பண்ணிட்டு எவ்வளோ எனக்கு சீம் அலவன்சஸ் வேணுமோ அது வித்து மார்க் பண்ணி எப்பயும் போல நம்ம நெக் டெப்த்து நெக் வித்து எல்லாமே நம்ம சேம் யோக்குக்கு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம பண்ணிக்கிறோம். இதுல நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃப்ரண்ட் பார்ட்ல ஆலியா கட்டுக்கு கட் கொடுப்போம். அந்த கட்டு வந்து நம்ம எவ்வளோ இன்ச்சஸ்க்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் விஷயம். இப்போ நான் வந்து 3 இன்ச்சஸ்க்கு வந்து நம்மளோட கட்டு வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ இது பெரியவங்களுக்கு வந்துட்டு 6 இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். ஓகேவா?
6, 7 கூட கொடுப்பாங்க. அப்படி கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா நமக்கு நெக்கு வரைக்குமே கூட நமக்கு போகும். அப்போ நீங்க ஹைட்டா கொடுத்தீங்கன்னா உங்க பஸ்ட் லைன்ல வந்து இந்த லைன் அலைண்ட் ஆகும். கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தீங்கன்னா பஸ் லைன்ல கீழே வந்து அலைண்ட் ஆகும். ஓகேவா? அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். ஸோ உங்களுக்கு எங்க ஃபிளீட் ஃபார்ம் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்துட்டு நீங்க உங்களோட பஸ் லைன் வர்ற மாதிரி அலைன் பண்ணிக்கோங்க. இப்ப நான் 3 இன்ச் கொடுத்துருக்கேன். இது பாத்தீங்கன்னா பாப்பாக்குன்றதுனால சென்டர்ல தான் வரும். இது கரெக்டா அவளோட பஸ் லைன்ல தான் வந்து அலைன் ஆகும். ஓகேவா? இப்ப ஹெவி பஸ்ட் இருக்கிறவங்க எல்லாம் வந்து பஸ்ட்டை விட கொஞ்சம் கீழேயே கொடுத்துக்கோங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், யோக்ல இருந்து ஒரு 2 இன்ச் வச்சாலே உங்களுக்கு அந்த ஷேப் மட்டும், அந்த ஏ மாதிரி ஷேப் வந்தாலே போதும். ஓகேவா? ஸோ 2 இன்ச் மட்டும் கொடுத்துக்கோங்க. எஃபெக்ட் வந்து ஆலியா கட் மாதிரி இருக்கும். ஆனா ப்ராப்பரான ஆலியா கட்னா ஹைல கொடுக்கறது தான். இப்ப மேல we cut கொடுத்துருக்கோம் இல்லையா, அதுல இருந்து 1 இன்ச் தான் வந்து கேப் இருக்கணும். அதான் ப்ராப்பரான ஆலியா கட்டு. நம்ம வந்து அந்த ஷேப் தான் கொடுக்க போறோம், அந்த எஃபெக்ட் கொடுத்தா போதும் அப்படின்னா நம்ம அந்த மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம கம்மி பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இதை கட் பண்ண போறேன். பேக் பார்ட்டோட ஃபர்ஸ்ட் சேர்த்து கட் பண்ணி எடுத்துருங்க. சீம் அலவன்சஸ் 1 இன்ச் விடுங்க, முடிஞ்சா 3/4 இன்ச் விடுங்க போதும். நிறைய நம்ம பிளவுஸ்க்கு கொடுக்குற மாதிரி ஜாஸ்தி கொடுக்க வேண்டாம். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிட்டிங் இஷ்யூ வந்து வரும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிட்டு ஃப்ரண்ட் தனியா பேக் தனியா நீங்க எடுத்துருங்க. ஓகேவா? நான் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணதுனால சிசரை சென்டர்ல விட்டு நான் இது பண்றேன். ஸோ நீங்க எப்படி ஃபோல்ட் பண்ணிருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஃப்ரண்ட் பேக்கை தனித்தனியா பிரிச்சுக்கோங்க. நான் பேக்கு தனியா எடுத்துட்டேன். இப்போ ஃப்ரண்ட், இந்த ஃப்ரண்ட்ல என்ன பண்ணணும்னா நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த இதை வந்து அப்படியே ஏ ஷேப்ல நீங்க கட் பண்ணி எடுத்துட்டு போறீங்க. ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கும், அவ்வளவுதான். ஓகே, இந்த கட்டு தான் மெயின் நமக்கு. இந்த கட்டு இருக்குல்லையா, அந்த கட் தான் நமக்கு மெயின். ஸோ இது நம்ம டீப்பா, இன்னும் டீப்பா வேணும்னா நீங்க இன்னும் டீப்பா கூட இவ்வளவு தூரத்துக்கு நெக்குக்கு 1 இன்ச் கீழே வரைக்கும் கூட நீங்க கொடுத்துக்கலாம். எனக்கு ஒரு 2 இன்ச் அது வேணுன்றதுனால நான் வந்து கொஞ்சம் கேப் கொடுத்துருக்கேன். ஓகேவா? பெரிய பசங்களுக்குலாம் பண்றீங்கன்னா கொஞ்சம் இறக்கமாவே வைங்க, இல்லைன்னா பஸ்ட் லைன்ல கரெக்டா அலைன்ட் ஆயிடும் இந்த நம்மளோட ஏ லைன். ஓகே, ஸோ இப்போ இது முடிஞ்சுதான். அதுக்கப்புறம் பேக்குக்கு வந்துருங்க. உங்களோட பேக்கோட டெப்த், நெக் டெப்த் இருக்கு இல்லையா, அதை நீங்க மெஷர் பண்ணி வச்சுட்டு அப்புறம் இன்னொன்னு மெயினான விஷயம், ஃப்ரண்ட்ல வந்து நம்ம we cut தான் கொடுக்கணும், இல்லைன்னா லைட் ஸ்வீட் ஹார்ட் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ உங்களோட நெக் டெப்த்தை மார்க் பண்ணிக்கோங்க. சின்ன பசங்கன்றதுனால நீங்க ஹூக் மாதிரி கூட வச்சுக்கோங்க இங்க. ஓகேவா? நான் வந்து இங்க ஹூக் வைக்க போறேன், அதனால ஸ்லிட் லைட்டா ஸ்லிட்டு கொடுத்துட்டு நான் ஹூக் வைக்க போறேன். எப்படி கட் பண்றதுன்னு பாத்துக்கோங்க. பேக்ல வந்து சும்மா லைட்டா ஒரு ரவுண்டு கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு நீங்க ஸ்லிட்டு கொடுத்துக்கோங்க. சும்மா லைட்டா கொடுத்துக்கோங்க. அப்ப அவங்களுக்கு என்ன ஆகும்னா தலைவலி போடும்போது ஈஸியா இருக்கும், உங்களுக்கு டக்குன்னு உள்ள போகும். நீங்க எதுவுமே கொடுக்காம போட்டுட்டீங்கன்னா இது நம்ம காட்டன் ஃபேப்ரிக் ரயான்ல பண்ணும் போதெல்லாம் உங்களுக்கு அது எக்ஸ்பேண்ட் ஆகாது இல்லையா, பனியன் கிளாத் மாதிரி. ஸோ அதனால நீங்க இந்த மாதிரி ஸ்லிட் கொடுத்து ஃபினிஷ் பண்ணும்போது கீ ஹோல் மாதிரி கொடுத்து பண்ணும்போது அவங்களுக்கு தலைவலி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ நம்ம பேக் முடிச்சிட்டோம், ஃப்ரண்ட் வந்து நம்ம முடிச்சிட்டோம், ஃப்ரண்ட் யோக்கும் நம்ம முடிச்சிட்டோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் இது இந்த இதுல வந்து வீ கட் கொடுக்கணும். பாருங்க, இங்க ட்ரா பண்ண தெரியுதா பாருங்க, கொஞ்சம் டார்க்காவே ட்ரா பண்ணலாம். நான் லைட் ஸ்வீட் ஹார்ட் கொடுத்துருக்கேன், வி கொடுக்கல. ஓகே, ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம கட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஃபேப்ரிக்ஸ் கொஞ்சம் ஆம்கோல் லைன்லலாம் அப் அண்ட் டவுன்ஸ் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. சும்மா லைட்டாக தான் கொடுத்துருக்கேன். ஓகே, we மாதிரி இருக்காது, கொஞ்சம் லைட்டாக அந்த கர்வ் ஷேப் வர மாதிரி நான் வச்சிருக்கேன். ஷார்ப் வீணா இன்னும் இப்படி இருக்கும். ஓகேவா, நான் கொஞ்சம் லைட்டாக அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இதுதான் நம்மளோட ஃப்ரண்ட் யோக்கு, இது நம்மளோட பேக் யோக்கு. இப்போ ஸ்கர்ட் பார்ட் எப்படி கட் பண்றதுங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம யோக் எப்படி கட் பண்ணணும்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ ஸ்கர்ட் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணணும். ஸ்கர்ட் பார்ட்ல வந்து ரெண்டா பிரிச்சு தான் கட் பண்ணணும். பேக்குக்கு தனியா கட் பண்ணணும், ஃப்ரண்ட்டுக்கு தனியா கட் பண்ணணும். இப்போ நான் பேக் வந்து நான் பண்ணியிருக்கேன் பாருங்க. பேக் வந்து நம்ம எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட யோக்கு, பேக்கோட யோக் இருக்கு இல்லையா, அந்த மெஷர்மெண்ட்டோட நம்ம எவ்வளோ ஃபிளீட் நமக்கு வேணுமோ அந்த மெஷர்மெண்ட்டும் ஆட் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ என்னோட பேக் மெஷர்மெண்ட்டை நான் வச்சுட்டேன். அது போக வந்து நம்ம இஷ்டம் தான் ஃபிளீட் கொடுக்கறது வந்து இவ்வளோ எவ்வளோ வேணும்னாலும் நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேவா? நான் வந்துட்டு ஒரு 6 இன்ச்சஸ், 6.25 இன்ச்சஸ், அதாவது ஆக்சுவல் நம்மளோட ஹிப்போட வித்து வந்திருக்கு இல்லையா, அந்த அளவை தான் நான் கொடுத்துருக்கேன். நம்ம ஹிப் ரவுண்ட் டிவைடட் பை 4 போட்டு ஒரு மெஷர்மெண்ட் வந்திருக்கும் இல்லையா, அந்த மெஷர்மெண்ட்டை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே, எனக்கு 6.25 வந்துச்சு, அந்த 6.25 தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இல்லை எனக்கு இன்னும் நிறைய வேணும்னாலும் நீங்க ஆட் பண்ணிக்கலாம். அதை 2ஆ மல்டிபிள் பண்ணிக்கோங்க, 3ஆ மல்டிபிள் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஃபிளீட்ஸ் எஃபெக்ட் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை நீங்க வச்சுக்க வேண்டியதுதான். ஸோ நான் வந்து ஒரே ஒரு அளவு தான் எக்ஸ்ட்ராவா கொடுத்துருக்கேன். என்னோட ஹிப் ரவுண்டோட ஒரு மெஷர்மெண்ட், அதாவது 6.25 மட்டும் எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே, இது என்னோட பேக் யோக்கு, அதோட 6.25. ஸோ ஸ்கொயர் அவுட் பண்ணிட்டு எவ்வளோ லென்த்து பிளஸ் நம்மளோட சீம் அலவன்சஸ் கொடுத்து நம்ம ஒரு இதுதான் நம்மளோட பேக்கு நான் கட் பண்ண போறேன்.
ஃபுல் லென்த்தோட மடிச்சு தைக்கிறதுக்கு சீம் அலவன்சஸ்க்கு எல்லாத்துக்குமே சேர்த்து நான் அளவு விட்டுருக்கேன். இது ஃபர்ஸ்ட் ஃபுல் லென்த் எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா வித்து மார்க் பண்ணிட்டு இப்போ பேக் நான் கட் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து 2 ஃபோல்டு தான், 4 ஃபோல்டு கிடையாது, 2 ஃபோல்டு. ஏன்னா ஃப்ரண்ட் தனியா பேக் தனியா தான் நம்ம கட் பண்றோம். இப்போ நான் பேக்கு கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த பேக்கை வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா அப்படியே ட்ரேஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம பேக் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். அந்த மெட்டீரியலை அப்படியே கையில எடுத்துக்கோங்க. அதை அப்படியே வந்து போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சிருப்பீங்க இல்லையா, ஸோ அதுல வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுல நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அப்வர்ட்ஸ் மேல வந்து நம்ம ஆலியா கட் ஃப்ரண்ட்டுக்கு வந்து எவ்வளோ கட் பண்ணி எடுத்திருக்கோமோ, எவ்வளோ இன்ச்சஸ் நம்ம கட் பண்ணி எடுத்தோங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நான் 3 இன்ச்சஸ் வந்து எனக்கு கட் பண்ணேன். அதாவது இங்க இருந்து நம்ம அந்த பேக்கோட டிஸ்டன்ஸ் நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அந்த அளவு தான் நம்ம இங்க கொடுக்கணும் எக்ஸ்ட்ராவா. ஏன்னா இங்க இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். அப்போ அதோட அளவை நம்ம ஃப்ரண்ட் பார்ட்ல கொடுத்தாதான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டா வரும். ஓகேவா? ஸோ அதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நம்ம 3 இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ராவா விடணும். எதுக்காக 3 இன்ச்சஸ் விடுறோங்கிறத தான் நான் இப்ப சொன்னேன். ஆலியா கட்ல ஃப்ரண்ட்ல நம்ம கட் பண்ணி எடுத்ததோட பேலன்ஸ் அந்த மெட்டீரியலை தான் நம்ம இங்க மார்க் பண்ண போறோம். ஸோ 3 இன்ச்சஸ் நம்ம ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிட்டு, நீங்க எத்தனை இன்ச்சஸ் நீங்க கொடுத்துருக்கீங்களோ அத்தனை இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. இப்ப நான் 3 கொடுத்ததுனால நான் 3 இன்ச்சஸ் மார்க் பண்றேன். இப்ப நீங்க அதே இது 5 கொடுத்துருக்கீங்கன்னா 5 மார்க் பண்ணிக்கோங்க, 6னா 6, 2னா 2, அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த ஃபேப்ரிக் கொஞ்சம் வளவலன்னு இருக்கிறதுனால கரெக்டா மார்க் ஆக மாட்டேங்குது, தெரியுதா? ஸோ இதுக்கப்புறமா உங்களோட பேக்கை வந்து அப்படியே பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிளேஸ் பண்ணிட்டு ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நம்ம ஸ்கேல் எடுத்துட்டு அப்படியே ட்ரையாங்கிள் நம்மள ஸ்லீவ்ல எல்லாம் கேப் லென்த்துக்கு டிரா பண்ணுவோம்ல, அதே மாதிரி கேப் லென்த்துக்கு டிரா பண்ற மாதிரியே நம்ம டிரா பண்ண போறோம். சேம் அதே மாதிரி தான். இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா இதை கட் பண்ணி நம்ம எடுத்துக்க போறோம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து ஆலியா கட்டு கட் பண்ணும்போது இந்த ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு பர்ஃபெக்டா நீங்க பண்ணிடலாம். வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்க வந்து எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இதை பொறுத்த வரைக்கும் நம்ம 2 தடவை பேட்டர்ன் போடுற மாதிரி, ஐ மீன் 2 தடவை ஃபேப்ரிக்ல மார்க் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஒரே தடவை நீங்க மார்க் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் டிஃபரன்ஸ் வர்றதுனால நம்மளால கரெக்டா கட் பண்ண முடியாம போயிடும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஆக்சுவல்ஸ் கொடுக்காமலே அங்கிருந்து 3 இன்ச்சஸ் டவுன்ல மார்க் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா ஸ்கர்ட் தச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அப் அண்ட் டவுன்ஸ் வரும். இதை மாதிரி நீங்க எக்ஸ்ட்ராவா நீங்க கொடுத்து நீங்க பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அப் அண்ட் டவுன்ஸ் வராது, பர்ஃபெக்டா இருக்கும். ஓகே, இது எப்படி தைக்கிறதுங்கிறத நான் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன்.
கட்டிங் நம்ம முடிச்சிட்டோம். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண போறோம். நான் பேக் பார்ட்டுக்கோட நெக் லைன் வந்து ஃபினிஷ் பண்ண போறேன். அதுக்கு வந்து நான் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபேப்ரிக் எடுத்துட்டு ரைட் சைடு ரைட் சைடு ஃபேஸ் பண்ணிட்டு நான் ஃபினிஷ் பண்ண போறேன். இப்போ நீங்க ஃபியூசிங் டேப் இருந்துச்சுன்னா ஃபியூசிங் டேப் யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஃபியூசிங் டேப் இல்லை, அதனால நான் ஜஸ்ட் ஒரு கிளாத் மட்டும் வச்சுட்டு தச்சு திருப்ப போறேன் நான். ஏன்னா நம்ம கீ ஹோல் மாதிரி ஒரு வி டைப்ல கொடுத்துருக்கோம் பேக்குக்கு ஹூக் வைக்கிறதுக்கு. அதனால நம்ம எக்ஸ்ட்ராவா ஃபேப்ரிக் அடியில சும்மா ஒரு சின்னதா ஸ்கொயர் பீஸ் கொடுத்து நம்ம நெக்லைன் எப்பயும் போல தச்சு திருப்புவோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி தச்சு திருப்ப போறேன். அது 1/4 இன்ச் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மார்க்கிங்லேயே அப்படியே தைக்க போறேன். ஸோ இது ரைட் சைடு ரைட் சைடு ஃபேஸ் பண்ணிட்டு நம்ம தைக்க வேண்டியதுதான். எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணும்போது டபுள் ஸ்டிச் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ we வரும்போது கொஞ்சம் நல்லா நீடில கரெக்டாக பஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க திருப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த we shape வந்து எடுத்துட்டு வர முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்க பேக்கை வந்து ஃபினிஷ் பண்ணும்போது உங்களுக்கு ஃபினிஷிங்கும் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு ஒரு பொட்டிக் ஸ்டைலில் வந்து ஃபினிஷிங் கிடைக்கும். இது நார்மலாக நம்ம வந்து பைப்பிங் வச்சும் தச்சு திருப்பலாம். லைனிங்னா நம்ம அடிச்சு திருப்பிடுவோம் இல்லையா நெக்கு. ஸோ இப்போ லைனிங் இதே இதுல லைனிங் கொடுக்குறீங்கன்னா நீங்க அடிச்சும் திருப்பிக்கலாம். இது அதே மெத்தட் தான், பட் சின்னதா ஃபேப்ரிக் மட்டும் கொஞ்சம் சின்னதா கொடுத்துருக்கேன். பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இப்போ இதுலயே அப்படியே இன்னொரு ஸ்டிச் போட்டுட்டு நம்ம தச்சு திருப்பிடலாம். எப்பயுமே நெக்லைன் ஃபினிஷ் பண்ணும்போதாகட்டும் ஷோல்டர் ஃபினிஷ் பண்ணும்போதாகட்டும் நம்ம வந்து ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சு போடுறது வந்து நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். தையல் பிரிஞ்சு வராம இருக்கிறதுக்காக தான் நம்ம ரெண்டு ரெண்டு தையல் எப்பயுமே போடுவோம். இன்னொரு விஷயம், நாங்கள் தையல் போடும்போது போட்ட தையல் மேலேயே போடுங்க. கொஞ்சோண்டு நீங்க இறக்கி போட்டுட்டா கூட அந்த ஷேப் வந்து மாறிடும். ஓகே, அதனால 1/4 இன்ச் மார்க்கிங்னா அந்த 1/4 இன்ச்லயே தையல் போட ட்ரை பண்ணுங்க. நான் எக்ஸ்ட்ரா இருக்கிற ஃபேப்ரிக் கட் பண்ணிட்டேன். எப்பயும் போல நம்ம ஸ்லிட் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்லிட் கொடுத்தும் நீங்க வந்து திருப்பிக்கோங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது ஸ்ட்ரைட்டா ஸ்லிட் கொடுக்காதீங்க. ஸ்ட்ரைட்டா கொடுக்கறத விட இந்த மாதிரி கிராஸா நீங்க ஸ்லிட் கொடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்லாவே அந்த இது வந்து வரும். ஓகே, ஸோ இந்த தையலையும் நீங்க நல்லா கட் பண்ணி விட்டுக்கிட்டீங்கன்னா தான் திருப்ப முடியும்.
இந்த ஷார்ப் எட்ஜஸ்லாம் வரும்போது நல்லா ஃபுல்லாவே ட்ரிம் பண்ணி விட்டுருங்க, ஒட்ட ட்ரிம் பண்ணிடுங்க. அப்பதான் திருப்பும் போது உங்களுக்கு கரெக்டா அந்த வி வந்து கிடைக்கும். தையல் வரைக்குமே நீங்க எங்க பாருங்க இந்த மாதிரி நல்லா ஃபுல்லா எண்டு வரைக்கும் சும்மா ஒரு பாயிண்ட் மட்டும் இருந்தா போதும், அது வரைக்கும் ஃபுல்லாவே கட் பண்ணிடுங்க. அப்பதான் உங்களுக்கு டேர்ன் பண்ணும்போது ஈஸியா இருக்கும். இன்னும் ஏதாவது ஷார்ப் எட்ஜ் வச்சுட்டு நீங்க அந்த பாயிண்ட் வந்து நீங்க எடுத்து விட்டுக்கலாம். ஸோ நான் சின்னதாக தான் we whole கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பெருசாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஸ்லிட்டை கொடுத்து இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் கொண்டு வந்துக்கலாம். ஓகேவா? இதில் நம்ம அமுக்கு தையல் போட்டோம் அப்படின்னா நம்மளோட நெக் வந்து ஃபினிஷிங் வந்துடும்.
நெக்கு வந்து நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். அது மேலே அமுக்கு தையல் போட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம ஃப்ளீட் வைக்க போகிறோம். பேக் பார்ட்டில் ஃப்ளீட் வைக்க போகிறோம். ஸோ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, சேம் அதே மாதிரி ரைட் சைடு ரைட் சைடு ஃபேஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். ஃபேஸ் பண்ணிவிட்டு நம்ம சீம் அலவன்சஸ்லேருந்து கொஞ்சம் தள்ளி வந்து பேக் பார்ட்டை வந்து யோக்கோட நான் அட்டாச் பண்ணிட்டேன். ஃப்ரில்ஸும் நான் வச்சுட்டேன். ஸோ ப்ளீட்ஸ் வச்சுருக்கேன், நைஃப் ப்ளீட் வச்சுருக்கேன் நான். இப்போ நீங்கள் கேதர்ஸ் வைக்கணுன்னா நீங்கள் கேதர்ஸ் வச்சுக்கோங்க. நான் ப்ளீட் வச்சுருக்கேன். ஸோ பாப்பா போடுறதுனால நான் ஃப்ளீட் வச்சுட்டேன். பெரிய பிள்ளைங்களுக்கு பெரியவங்க போடுறதுனா கேதர்ஸ் வச்சுக்கோங்க. ஃப்ளீட் வச்சா இன்னும் கொஞ்சம் குண்டாக தெரிவாங்க. என் பொண்ணு ரொம்ப ஒல்லியாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். பேக் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு ஸ்டிச் பண்ண போகிறோம். சேம் அதே மாதிரி நான் ஒரு அடிஷ்னலாக ஒரு பீஸ் கொடுத்துருக்கேன் அடியில். அது மாதிரி நமக்கு எவ்வளோ சீம் அலவன்சஸ் வேணுமோ அது வி ஷேப்புக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு ரைட் சைடு ரைட் சைடு ஃபேஸ் பண்ணிவிட்டு தச்சு நம்ம திருப்பிக்க வேண்டியது தான். இதில் நீங்கள் பைப்பிங் கொடுக்குறதுனா உருட்டி தச்சுக்கோங்க. நான் வந்து ஜஸ்ட்டு தச்சு தான் திருப்ப போகிறேன். ஏன்னா நான் லேஸ் வைக்க போகிறேன், அதனால் நான் தச்சு திருப்பிக்க போகிறேன். ஓகே,
ஃப்ரண்ட் we neck வந்து நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இது ப்ராப்பர் வியா கொடுக்கல, கொஞ்சம் அந்த ஷேப் கொடுத்துருக்கேன். ஸ்வீட் ஹார்ட்டோட லைட்டா ஷேப் கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கப்புறமா நம்ம இந்த இடத்துல இந்த யோக் லைன்ல வந்துட்டு நம்ம ப்ளீட்ஸ் வந்து வைக்க வேண்டியதா. ப்ளீட்ஸ் வச்சாலும் ஓகே, இல்லை கேதர்ஸ் வச்சாலும் ஓகே. நீங்க எதுக்கு மெட்டீரியல் விட்டுருக்கீங்களோ, எதை யோசிச்சு விட்டுருக்கீங்களோ அதை நீங்க பண்ணிக்கோங்க. நான் ப்ளீட் தான் வைக்க போறேன்.
Right side right side face பண்ணிக்கோங்க. ஸோ யோக்கோட ரைட் சைட், நம்ம ஸ்கர்ட்டோட ரைட் சைடு ரெண்டத்தையும் வச்சுட்டு நம்ம கால் இன்ச்சு சீம் அலவன்சஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த கால் இன்ச்சஸ்லயே அப்படியே ஃப்ளீட் வச்சுட்டே வர வேண்டியதுதான். ஸோ நம்மளோட ஸ்விங் அலவன்சஸ், அதாவது சைடு பிடிக்கிறதுக்கு விட்டுருப்போம்ல, அது வரைக்கும் நம்ம ஃப்ளீட் வைக்கக்கூடாது. ஸோ ஒரு 2 இன்ச்சஸ் வரைக்கும் ஃப்ளீட் வைக்காம அதுக்கப்புறமா நீங்க ஃப்ளீட்ஸ் வைக்க ஆரம்பிச்சுக்கோங்க. அப்படியே ஃபுல்லா வச்சுட்டு வாங்க. நான் வச்சு முடிச்சுட்டு காட்டுறேன். நம்ம அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ இங்க வந்து நான் அதே ஷேப்புக்கு வந்து நான் லேஸ் வந்து அட்டாச் பண்ண போறேன். நம்ம இப்படியே வேணும்னாலும் நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம், லேஸ் வேணும்னாலும் அட்டாச் பண்ணிக்கலாம். பட் லேஸ் வச்சோம் அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும். நான் லேஸ் வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து வச்சிடணும். வச்சோம்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். யூஸ்வலி நம்ம இப்படி ஸ்ட்ரைட்டா வைப்போமா, இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஏ மாதிரி தெரியுது பாருங்க. போடும்போது இன்னும் நல்லாவே தெரியும். ஏன்னா நம்ம இது ஸ்லைட் we தான் கொடுத்துருக்கோம், அதனால உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு. இன்னும் நல்லா டீப் we கொடுத்தீங்கன்னா இன்னும் இந்த கட்டு இப்படி இறங்கும். ஓகேவா? ஸோ இது மாதிரி போட்டீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும் பாக்குறதுக்கு. லேஸ் வச்சுட்டு பார்க்கலாம். ஆலியா கட் வந்து இந்த மாதிரி தான் வரும். ஸோ அதுல நம்ம லேஸ் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நான் ஸ்லைட் ஆலியா கட் கொடுத்ததுனால லைட்டா தெரியுது. நீங்க நல்லா டீப் இன்னும் இங்க இருந்து இப்படி கொண்டு வந்தீங்க அப்படின்னா இன்னுமே நல்லாவே தெரியும். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்க கட் பண்ணிட்டு இந்த டைரக்ஷன்ல வந்து ஒரே டைரக்ஷன்லேயே ஃபிளீட்ஸ் வைங்க, மாத்தி மாத்தி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க, இல்லைன்னா கேதர்ஸ் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க லேஸ் இந்த மாதிரி கண்டிப்பா கொடுங்க. லேஸ் கொடுத்தீங்கன்னா தான் ஆலியா கட்டுக்கு அழகாவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டீங்கன்னா முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் ஷோல்டர் சைட் ஜாயின் பண்ணிட்டு எப்பயும் போல நீங்க முடிச்சுக்கோங்க. நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதோட அவுட்ஃபிட்டை காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம இன்னைக்கு ஆலியா கட்டோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வந்து பார்த்தோம். அதோட அவுட்புட் வந்து இந்த மாதிரி தான் வந்திருக்கு நான் எடுத்த மெஷர்மெண்ட்டுக்கு. ஸோ இதுல யோக்ல வந்துட்டு நம்ம லேஸ் வச்சிருக்கோம். ஸ்லீவ் வந்து நான் பெல் ஸ்லீவ் வச்சிருக்கேன். இதோட கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பேக்ல வந்து நார்மல் யோக் லைன்ல நான் வந்து எக்ஸ்ட்ரா not மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு ஃபிட்னஸ் இஷ்யூ இருந்தது, லூஸா இருந்ததுன்னா டைட் பண்றதுக்காக. ஏன்னா குழந்தைங்களுக்குன்றப்போ கொஞ்சம் லூஸ் வரும் இல்லையா, அதனால பெரியவங்களுக்கு பண்ணும்போது தேவையில்லை, வேணும்னா அட்டாச் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் நம்மளோட ஆலியா கட்டோட ஃபைனல் லுக். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நம்ம இன்னொரு ட்ரெஸ் பத்தி பார்க்கலாம். Thank you.